நாங்க அதிபர் தேர்தலில் மட்டும் இல்லப்பா, பாராளுமன்ற தேர்தலை மாஸ் காட்டுவோம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் அனுரகுமார திசநாயக்கையோட கட்சியான தேசிய மக்கள் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இலங்கையில பாராளுமன்ற தேர்தல் ஆக்சுவலா எப்போ நடக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டைம்ல நடக்க வேண்டிய தேர்தல் தாங்க. ஆனா எதுக்கு இப்ப வேகமாவே தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் இலங்கை அதிபரான அனுரகுமார திசநாயக்கே தான். இவர் வந்து அதிபரா பொறுப்பேற்ற கொஞ்ச நாள்லே வந்து பாராளுமன்றத்தை வந்து கலைச்சிட்டாருங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இவருக்கு மூணே மூணு எம்பிஸ் தான் வந்திருந்தாங்க. இந்த மூணு எம்பிஸை வச்சு எப்படி ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வர முடியும்? இதனால இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா உடனடியாக பாராளுமன்றத்தை வந்து கலைச்சிட்டாரு. அதனாலதான் இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்துச்சு. இந்த ஒரு தேர்தலில் மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சு சீட்ஸ் வந்து இருக்கு. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு சீட்ஸுக்கு மொத்தமாலாம் வந்து எப்பயும் தேர்தல் நடக்காது. நூற்றி தொண்ணூத்தாறு சீட்ஸுக்கு மட்டும்தான் தேர்தல் நடக்கும். மீதி உள்ள இருபத்தொம்போது சீட்ஸுக்கு தேசிய பட்டியல் மூலமாக தேர்வு வந்து நடக்கும். இந்த நூற்றி தொண்ணூத்தாறு சீட்ஸில் எந்த ஒரு கட்சி நூற்றி பதிமூணு சீட்ஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் பெரும்பான்மையை வந்து பெறுவாங்க. ஆனால் இந்த தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி எவ்வளவு சீட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தோரு சீட்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்கங்க. இதுலையும் தேசிய பட்டியல் மூலமாலாம் தேர்வாய் பார்க்கும்போது மொத்தம் நூற்றி ஐம்பத்தொம்போது சீட்ஸை வந்து வின் பண்ணி பெரும்பான்மையாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி ஒரு பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. மொத்தம் மூணுல ரெண்டு பங்கு இடங்கள்ல தேசிய மக்கள் கட்சி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க நிறைய சாதனைகளை வந்து படைச்சிருக்காங்க. என்னன்னா எப்பயுமே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல தமிழ் கட்சிகள் தான் வந்து வின் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த மாத்தி நாங்க இந்த இடத்துலயும் வின் பண்ணுவோம் அப்படின்னு முதல் முறையா தேசிய கட்சி இங்க வந்து வின் பண்ணிருக்காங்க. இது போக நிறைய தமிழ் பகுதிகள்லையும் எப்பயுமே தமிழ் கட்சிகள் தான் வந்து வின் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை மாத்தி தமிழ் பகுதிகள் எல்லாத்துலயுமே இந்த தேசிய மக்கள் கட்சி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்ப இது மூலமா தமிழ் பகுதிகளில் வின் பண்ண முதல் தேசிய கட்சி அப்படின்ற பெருமை வந்து தேசிய மக்கள் கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது மூலமா பெரிய சாதனைகளை வந்து தேசிய மக்கள் கட்சி வந்து படைச்சிருக்காங்க. இப்போ இவங்க பெரும்பான்மையா வின் பண்ணது மூலமா இவங்க என்ன நினைச்சாலுமே வந்து பண்ணலாம். ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்துக்கலாம். இது மாதிரி இவங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் வந்து இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு மூணே எம்பிஸ் தான் வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்களுக்கு எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க? நூற்றி ஐம்பத்தொம்போது எம்பிஸ் வந்து இருக்காங்க. அனுரகுமார திசநாயக்கே அவர்கள் வந்து எந்த அளவுக்கு மாஸ்டர் பிளானை போட்டு திரும்ப எலெக்ஷனை நடத்தி பெரிய சாதனை படைச்சிருக்காருன்னு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு எலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.